நான் 2 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். மாடு ஒன்று கன்று குட்டி போட்டு அப்படியே ரோட்லேயே கிடக்குது, நவல முடியாமல் ஒரே இடத்துல படுத்து கிடக்குது அப்படின்னு. அது தொடர்ந்து 3 நாள் ஆகுது, அது இன்னமும் அதே இடத்துல தான் அப்படி தான் நிற்கிது. அந்த மாடை யாருமே வந்து பார்க்க வரல, கூட்டிகிட்டும் போகலை. அந்த கன்றுக்குட்டியை பார்க்கும்போது தான் ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அது என்ன பண்ணனே தெரியாமல் அதிலேயே படுத்து கிடந்துட்டு அதோட தாயை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்துச்சு. குழந்தைங்களை பெற்ற எல்லா தாய்மாருக்கும் இதோட வலி என்னன்னு புரியும். இந்த மாட்டோட ஓனர் எந்த காரணத்துக்காக இந்த மாடை வெளியில் விட்டாருன்னு தெரியல. என்ன தான் இருந்தாலும் இப்படி 3 நாளாக அப்படி வெளியிலேயே கிடக்குது, வந்து ஒரு தடவை கூட பார்க்கல. மாடு என்ன நிலமையில இருக்குன்னு வந்து பார்த்துட்டு அதை வேறு யாருக்கிட்டேயாவது கொடுக்கையாவது செஞ்சுருக்கலாம், அதுவுமே செய்யலை. அது 3 நாளாக ஒரே இடத்துல தான் நின்றுக்கிட்டு இருக்குது. அந்த பசு மாடுக்கு தன்னோட வீட்டுக்கு எப்படி போகணும்னு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த கன்றுக்குட்டிக்கு அந்த பசுமாடை பின்தொடர்ந்து போக தெரியாது. அதனால தான் அந்த பசுமாடும் அப்படியே அதுலேயே நிற்கிது. என்ன தான் கன்றுக்குட்டி நல்லா வளர்ந்தாலும் அந்த பசுமாடை பின்தொடர்ந்து அது கூடவே போக தெரியாது அந்த கன்றுக்குட்டிக்கு. இதுதான் மனுஷங்க நம்ம விலங்குகள் மேலே வைக்கிற பாசத்துக்கும் விலங்குகள் நம்ம மேலே வைக்கிற பாசத்துக்கும் வித்தியாசம். அந்த பசுமாடு தன்னோட வீட்டுக்கு நல்லா வழி தெரிஞ்சுமே அந்த கன்றுக்குட்டிக்காக அங்கே நிற்கிது. ஒரு ஒரு வீடுகளில் மாடுகளை பத்திரமா பார்த்து பார்த்து வளர்த்து அதை தெய்வமாக வழிபட்டு வருவாங்க. இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நமக்கு அந்த மாட்டிலிருந்து பால் தேவைப்படுறப்போலாம், நம்மளுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் அந்த மாட்டிலேருந்து பால் கறந்து குடிச்சிருப்போம். ஆனால் அந்த மாடுக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம கண்டுக்கிறதே இல்லை. போன வீடியோவில் ஒரு அண்ணன் கமெண்ட் பண்ணியிருந்தார், அப்போ அந்த மாடை நீங்கள் எடுத்துகிட்டு போய் வளர்க்க வேண்டியதானே தம்பி அப்படின்னு. அவர் அந்த வீடியோ ஒழுங்காக கவனிக்கலைன்னு நினைக்கிறேன். இது அரக்கோணத்தில் நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம் தான். இது அரக்கோணத்தில் நடந்தது. எங்கள் அண்ணன் தான் வீடியோ எடுத்து அனுப்புனாங்கன்னு நான் தெளிவாக தான் சொல்லியிருந்தேன். அவர் சரியாக கவனிக்கலை போல். அப்போ உங்கள் அண்ணனை எடுத்து வச்சு வளர்க்க சொல்ல வேண்டியதான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவருக்கு பறவைகள் விலங்குகள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்லேயும் மாடு வளர்க்க தான் செஞ்சாங்க. அதை கவனிக்க முடியலன்னு தான் வேறு யார்கிட்டயோ கொடுத்தாங்க. அவர் இந்த வீடியோ எடுத்து அனுப்பி ஒரு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு போடும்போது எனக்கு அதை கேட்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவரும் ரொம்ப ஒரு மாதிரி தான் பேசினார் என்கிட்ட. அவர் இதையும் சொல்லியிருந்தார், நம்ம ஊரில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளாவது எடுத்துகிட்டு போய் வளர்த்துருக்கலாம் அப்படின்னு. இங்கே அந்த வளர்க்க வேண்டிய சூழ்நிலையிலேயே நான் இல்லை அப்படின்னு சொன்னார். இவங்க மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய மாடுகள் இப்படி ரோட்லேயே தான் கிடக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எதுக்காக இப்படி ரோட்டில் விட்டுட்டு போகிறாங்கன்னு தெரியல. அதை மாடு வளர்க்க தெரிஞ்ச வேறு யார்கிட்டயாவது கொடுக்கையாவது செய்யலாம். அதுவும் செய்யாமல் ரோட்டில் எதுக்கு இப்படி விடுறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி குட்டி போடுற நிலமையில இருக்கிற மாடை ரோட்டில் விடுறதுக்கு அவங்களுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சுன்னே தெரியல. அந்த மாடுக்கு பக்கத்தில் போனாலும் அந்த மாடு முட்டை வருதுன்னு சொன்னாங்க. ஆண்கள் யாரையுமே பக்கத்தில் விட மாட்டேங்குது. பெண்கள் யாராச்சும் போனாங்கன்னா ஒன்றுமே செய்ய மாட்டேங்குது. ஆண்கள் யார் போனாலுமே அது முட்டுறதுக்கு வருது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அது பக்கத்தில் போய் இற போடவும் முடியல அப்படின்னு சொன்னாங்க. எதுக்காக முட்டை வருதுன்னு தெரில. அந்த கன்றுக்குட்டி எதுவும் செஞ்சுருவாங்கன்னு முட்டை வருதா, இல்லைன்னா அது கோபத்தில் முட்டை வருதான்னு தெரியல. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த மாடு இங்கே இருக்க போகுதுன்னு தெரில. பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குது. போன வீடியோவில் சொன்னது தான் இப்போவும் சொல்கிறேன். இந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இந்த தப்பு பண்ணாலும் அப்படி பண்ணாதீங்கன்னு அவங்ககிட்ட சொல்லுங்கள்.